எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தாதானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார்.
சரியான கேள்வி கேட்டீங்க vijai சார். நாலு போலீஸ்காரங்க அஜித் குமார் அடிச்சு கொன்னதுக்கு அந்த துறையோட அமைச்சர், அதாவது முதலமைச்சர், அந்த குடும்பத்துக்கு நேரடியா போன் பண்ணி சாரி கேட்டார். திருப்புவனம் அஜித் கொலையில நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல இருந்த முதலமைச்சர் நேரடியா அந்த குடும்பத்துக்கு போன் பண்ணி சாரி கேட்டார். ஆனா உங்க பக்கத்துல வெறும் பத்தே அடி தூரத்துல நாற்பத்தி ஒரு பேர் மிதிப்பட்டே செத்தாங்களே, அதுக்கு நீங்க சாரி கேட்கலையே சார். அவர் ஒரு உயிருக்கு சாரி கேட்டாரே சார், நீங்க நாற்பத்தோரு உயிருக்கே சாரி கேட்கலையே சார். நாற்பத்தி ஒரு உயிர் போக காரணமா இருந்துட்டு அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம மத்தவங்க மேல பழிய தூக்கி போடுறீங்களே சார், உங்களுக்கு எப்படி சார் மனசு வருது? உங்களுக்கு நல்லாவே தெரியும் தப்பு எங்க நடந்துச்சு அப்படின்னு. இருந்தாலும் உங்க கூத்துப்படி ஆளுங்கட்சி சதி பண்ணிட்டாங்க, அந்த சதியில இருந்து உங்களை என்னால காப்பாத்த முடியலையேன்னு நீங்க சாரி கேட்டுக்கணும்ல சார். ஏன்னா போனது நாற்பத்தி ஒரு உயிர் சார்.
நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்தில்.
இத உங்க தற்குறி தொண்டனுங்க கிட்ட சொல்லுங்க சார். நானும் சாதாரண மனுஷன்தான், நான் சிங்கம்லாம் இல்ல. எனக்கும் காலையில எந்திரிச்ச உடனே வரும், நானும் பாத்ரூம்ல போய் போவேன், என் குண்டிய நான் தான் கழுவணும், உங்களை மாதிரி தான் நானும், நான் ஒன்னும் தேவ தூதன் இல்லை அப்படின்னு உங்க தற்குறி தொண்டனுங்க கிட்ட சொல்லுங்க சார்.
இந்த அளவுக்கு vijai தம்பி எப்படிலாம் மெண்டல் கொடூரமா.